அற்பமாய் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற காரியத்தை தயவு செய்து அசட்டை பண்ணிடாதீங்க. ஏதோ ஒரு சின்ன காரியம், உள்ளங்கை மேகம்தான் ஒரு பெரிய மழையை கொண்டு வரும். அதனால் ஒரு சின்ன காரியம் ஆண்டவர் காட்டினார்னா அதை பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஒரு சின்ன காரியத்தை ஆண்டவர் செய்தார்னா அதை பிடிச்சிருங்க. அதே ஒரு பெரிய விருட்சமாய் மாறும். அந்த விருட்சத்தின் பலன் மிகுதியாக இருக்கும். நீங்கள் புசித்து திருப்தியாகி அநேகருக்கு கொடுத்து அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அதனால் அற்பமான ஆரம்பத்தின் நாளை அசட்டை பண்ணிடாதீங்க. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணுவான்? நீங்கள் அற்பமான தொடக்கத்தை நீங்கள் தயவு செய்து அசட்டை பண்ணிடாதீங்க. கடவுளுடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அவர் செய்யும்போது தொடக்கம் சின்னதாக தான் இருக்கும், முடிவு அது லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், கோடிகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களை அப்படி தான் தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாகத்தோடு ஏக்கத்தோடு இந்த காலை வேளையில் வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம், ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அற்பமான ஆரம்பத்தை தொடங்குகிறாய், ஆனால் உன்னுடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும். உன்னுடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும். நீ சம்பூரணமாக இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய தயவுள்ள கரம் உங்களோடு கூட இருக்கிறது. ஒரு விசை கூட அவருடைய பரிசுத்த பிரசன்னத்திற்கு நேராக உங்களை அர்ப்பணியுங்கள், ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய நல்ல வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, பிதாவாகிய தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சம்பூரணமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறதை ஆண்டவரே நாங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறதை ஆண்டவரே இந்த உலகம் பார்க்க வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதத்தின் மிகுதி ஆண்டவரே திரள் கூட்டமான ஜனங்களை போஷிக்கிறதற்காக இருக்க வேண்டும். ஆண்டவரே, ஒரு விசை கூட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு ஆண்டவரே அவர்கள் சந்தோஷத்தோடு ஆண்டவரே நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ.